بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, هل اشترطوا في التكبير المقيد أن يكون بعد الصلاة التي تقام جماعة أو يسن ولو صلى منفردا؟ தக்பீர் கூறுவதிலே இரண்டு வகைகள் இருக்கின்றன. வரையறுக்கப்பட்டது, பொதுவாக கூறப்படுதல். பொதுவாக கூறப்படுவது என்பது யுசன்னு ஃபி குல்லி வக்தின், ஒவ்வொரு நேரத்திலையும் சொல்வது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது நபி வழி. முகையத் என்பது பரலாக்கப்பட்ட தொழுகையின் பிறகடியிலே கூறப்படுவது முகையத். இப்போ நாங்கள் முன்வைக்கின்ற கேள்வி, வரையறுக்கப்பட்ட தக்பீரில், அதாவது பரலாக்கப்பட்ட தொழுகையின் பிறகடியிலே தக்பீர் கூறப்படுவதற்கு கூட்டு தொழுகைக்கு பின்னால் ஆயிருப்பது நிபந்தனையா, அல்லது தனியாக தொழுதாலும் தக்பீர் கூறுவது சுன்னாவா என்பதற்கு பதிலாக, யகூன் மஷ்ரூஅன் சவான் சல்லல் இன்சான் ஃபி ஜமாஅத்தின், ஒரு மனிதன் கூட்டாக தொழுதாலுமோ முன்ஃபரிதாக தனியாக தொழுதாலுமோ அந்த தக்பீர் கூறுவது, தக்பீர் அல் முகையத், இந்த குறித்த தக்பீரை கூறுவது, குறித்த நேரத்தில் கூறுவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் நபி வழிக்கு நேர்வழியானதாக இருக்கும். சில உலமாக்களுடைய கருத்து கூட்டாக தொழுதால் மட்டும்தான் அது மார்க்கமாக்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். வல்லாஹு ஆலம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹல் யுகத்தமு தக்பீர் அல திக்ர் அல்லது துபுர குல்லி ஸலாத்தின், ஒரு தொழுகையின் பின் கூறப்படுகின்ற ஓதுகின்ற திக்ரை விட சலாம் கொடுத்ததும் தக்பீர் கூறுவதை முற்படுத்தப்படுமா என்று வினவப்பட்டதற்கு, தக்பீருல் முக்கையத், பரலாக்கப்பட்ட தொழுகையின் பிறகடியிலே தக்பீர் கூறுவதிலே தெளிவான சஹீஹான நஸ்ஸுகள் எதுவும் நபிகளாரை தொட்டும் வரவில்லை. இருந்தும் உலமாக்களுடைய இஜ்திஹாதின்படி, அவர்களுடைய கூற்றின்படி, திக்ருல் ஆம், தொழுகைக்கு பின்னால் ஓதப்படுகின்ற திக்ரை விட அதை முற்படுத்த வேண்டும் என்று, அதாவது ஃபர்லாக்கப்பட்ட தொழுகையிலே சலாம் கொடுத்ததற்கு பின்னால் ஓதப்படுகின்ற திக்ரை விட தக்பீரை முற்படுத்த வேண்டும் என்று சில உலமாக்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த தக்பீர் சொல்ல வேண்டிய முறை அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இதை மூன்று விடுத்தம் திருப்பி திருப்பியும் சொல்லலாம். யுகர்ரிரு தக்பீர ஸலாஸ மர்ராத். அல்ல தக்பீரை மாத்திரம் மூன்று விடுத்தம் கூறுவது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். ஏற்கனவே நான் கூறியது போன்று தக்பீருல் முத்லக் பொதுப்படையான தக்பீருங்கிறது எல்லா நேரங்களிலும் சுன்னத்தாக்கப்படும். முகையத் வரையறுக்கப்பட்டது என்பது பரலாக்கப்பட்ட தொழுகையின் பிறகடியிலே கூறப்படுகின்ற தக்பீருக்கு முகையதும் சொல்லப்படும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹஜ்ஜி பெருநாள் தினத்திலே, அதாவது ஐயாமு தஷ்ரீக்குன்னு சொல்லக்கூடிய 13ஆம் நாள் வரை அசர் தொழுகை வரை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது, சூரியன் மறையும் வரையும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவரையும் அந்த தக்பீர் கூறுவது, அதாவது அரஃபா சுபஹுடைய 9வது நாள் முதல் ஐயாமு தஷ்ரீக்குடைய சூரியன் மறையும் வரை தக்பீர் சொல்வது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அதை ஆண்கள் சத்தமிட்டு சொல்வது, பெண்கள் சத்தத்தை உயர்த்தக்கூடாது என்பது நபிகளாருடைய வழிகாட்டுதலாக இருக்கும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.